Thank you, sir. எப்படி பெரிய பாலிடிஷன் நீங்க? எங்களை எல்லாம் மனைத்து ஒரு பார்ட்டி குடுகிறீர்களா? கமிஷ்னர் சார், இதல்லாம் என்ன பெரிய விஷயம். நாளைக்கு நாங்க ஆட்சிக்கு வந்ததுக்கப்பிறோம். உங்கள் வதவிதானே தெவே. தாம்பி பாலிசியே தானிதான்.

இவர் சர்க்கார் வக்கில் கிட்ட ரொம்ப காலமா ஜூனியரா இருக்கார் பேரு கணபதி ராம் ரொம்ப காலமா ஜூனியரா இருக்கானா அதான் முன்னுக்கு வரல நெக்ஸ்ட் இவங்க ராதா கிட்ட ஒரு வருஷமா ஜூனியரா இருக்காங்க சப்போஸ் டு பி வெரி பிரில்லியன்ட் அண்ட் எஃபிஷியன்ட் மிஸ்ஸா மிஸ்ஸஸ் இவங்களுக்கு ஏழு வயசு ஒரு பையன் இருக்கான் ஆனா புருஷன் இல்ல இறந்துட்டு தான் சொல்றாங்க ஐ

மேடம் வளர ரொம்ப சந்தோஷம் நல்லா பாடுனமா என்னங்க என்ன ரெண்டு மாதம் போட்டிருக்காங்க ரெண்டு வார்த்தையாவது பேசுங்க எனக்கு தெரியும் கீப் அனாதைகளுக்கு செய்யும் சேவை ஆண்டவனுக்கு செய்யும் சேவையை போல இந்த மகத்தான தெய்வ காரியத்தை செய்து வரும் ஃபாதர் தேவசகாயம் அவர்களை நான் மனமார வாழ்த்துகிறேன் வணங்குகிறேன் எல்லாரும் என்னங்க மேடம் என்ன அது சோப்பு அது சோப்பு இல்ல மேடம் நான் தேய்ச்சு குளிக்கிற கல்லு எரும மாட்டுக்கு தாயா கல்லு நீங்க என்ன புருஷனா வச்சுக்கிட்டதுல இருந்து நான் இதைத்தான் உபயோகிக்கிறேன் நீங்களே இதையே உபயோகிங்க சோப்பு கொண்டாமேன்

இந்த லட்சணத்துல அதுங்களுக்கு என்ன முத்தம் வேற குடுக்க வச்சுட்டியே அப்ப எல்லாம் டெட்டால் போட்டு கழுவணுமே பாட்டிலோட கொண்டாட்டுமா சோப்பு கொண்டாமே இப்படி ஆப்பிளையாவது பொறுத்ததை விட இந்த சோப்பு கட்டியாவது பொறுத்திருக்கலாம் ஜாக்கிரதையா போயிட்டு பாப்பா இத பரப்பா ரொம்ப ஸ்பீடா எல்லாம் ஓடக்கூடாது அம்மா சாயந்தரம் வர லேட் ஆகும் அது வரைக்கும் ஆண்டி வீட்டுல உட்கார்ந்து டிவி பாரு சரிம்மா

சார் எஸ் அட்வான்ஸ் கங்கரா புதுசா டூட்டி பண்ணிருக்கிற டெபிடி கமிஷனர் நானும் ராதாவும் ராதா மிஸ்டர் குமார் தேங்க்யூ சாருங்க மேடம் நான் டெப்டி கமிஷனர் குமார் சாம்ராஜன் கோ லாரி கேஸ் ஃபைல் எல்லாம் உங்ககிட்ட இருக்கிறதா மிஸ்டர் வெங்கடாச்சலன் சொன்னாரு அத கொடுத்தீங்கன்னா பாயிண்ட்ஸ் நோட் பண்ணி திருப்பி இன்ஃபர்மேஷன் சாம்ராஜ் அரெஸ்ட் பண்ண நான் தான் இந்த கேஸ நான் தான் டீல் பண்றேன் Thank you. மேடம் குட் மார்னிங் மேடம் குட் மார்னிங் சார் யார கேட்டாலும் சொல்லவே மாத்தேன்றாங்க மேடம் இது திரிபுர சுந்தரி தேர்ட் சிக்ஸ் சேம்பர் ஆஃப் ஷாவலின் இல்ல இல்ல மேடம் சேம்பர் நம்பர் தேர்ட் சிக்ஸ் மேடம் தேர்ட்டி சிக்ஸ் நீங்க இப்படி ஸ்ட்ரைட்டா போய் லெஃப்ட் டேர்ன் பண்ணீங்களா நீங்கடாஜன குமார் டெபிடி கமிஷனர் யாருமே கிடையாது அந்த பெயர் புதுசா யாரும் உங்களை நல்லா ஏமாத்தி இருக்காங்க அந்த ஃபைல மிஸ்டர் சாம்ராஜ் கிட்ட கொடுத்து எத்தனை லட்சம் லஞ்சமா வாங்குனே சார் நீங்க தான சார் என்ன ராதான கூப்டே அந்த ஃபைல போலி போலீஸ் ஆபீசர் கிட்ட ஒப்படைச்சறானா அப்படி சொல்லல தென் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஜூனியர் நீ உனக்கு அந்த ஃபைலோட முக்கியத்துவம் தெரியாதா ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைல ஏதோ இன்விடேஷன் கார்டு கொடுக்கற மாதிரி ஈஸியா கொடுத்திருக்கேனா சாம்ராஜ் குட்டவாளி ஆக்கற ஆதாரங்களை விலை பேசி வித்துட்டே அர்த்தம் இல்ல சார் சத்தியமா இல்ல எனக்கு ஒண்ணுமே தெரியாது சார்

இன்னைக்கு தான் முதல் தடவையா பாக்குறேன் நோ மிஸ்டர் சாம்ராஜ் இஸ் எ கிரேட் ஆக்டர் தனக்கு எதுவுமே தெரியாத மாதிரி ஓஹோ நடிக்கிறார் அந்த குற்றவாளிக்கு இவர் தான் லஞ்சம் கொடுத்திருக்காருங்கிறதுல எனக்கு எல்லாரும் சந்தேகமே கிடையாது இவர் இவரானார் இவர் ஆனார் பிபி இருக்காரு அதாவது அரசாங்க தரப்பு வக்கீல் லாரி கேஷ ஊட்டுட்டார் அப்புறம் என்னமோ லஞ்சம் கிஞ்சன்னு ஒரு புதுசா கேஸ் ஒண்ணு ஜோடிக்கிறார் ஏ பழைய கேஸே லாரி ஏறல தப்பு நசுக்கி விடுத்து ஏன் போலிஸ்காரா கொடுத்த ஆதாரங்கள் அத்தனையுமே பொய் ஆ பித்தலாட்டம் பிராத்தல் அவ்வளவு ஏன் பறிமுதல் செய்யப்பட்டதா சொல்றாளே லாரிகள் அதுல ஒண்ணு கூட என் கட்சிக்காரருக்கு சொந்தமானதே அல்ல ரோட்ல ஒரு லாரி போகப்படாது உடனே மிஸ்டர் சாம்ராஜ் ரொம்ப நல்லா இருக்கே பச்சை புடவை கட்டவா என் முண்டாட்டி பிபி சொன்னா வாட்டி தேதி கரம் கோற்றார் அவர்களே அந்த லாரி எல்லாம் என் கட்சிக்காரருக்கு சொந்தமில்லை யாரோ ஒரு பெரிய முதலாளியா பாம்பேக்காராளா அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் புக் எல்லாம் பார்த்தேன்னா உங்களுக்கே தெரியும் ஒரு அரசியல்வாதியை கட்சிக்காரா மேல இருக்கிற துவேஷத்தினாலையும் கோபத்தினாலையும் குரோதத்தினாலையும் போலீஸ்காரா எல்லாரையும் தன் கையில வளைச்சு போட்டு இப்படி ஒரு பொய் தொடர்ந்து இருக்கா சம்பந்தப்பட்ட பைல்களை எல்லாத்தையும் தாங்களே அமைக்க வச்சு சாமர்த்தியத்தை பார்த்தாலும் அதெல்லாத்தையும் எங்கட்சிக்காரா வரைச்ச வச்ச மாதிரியும் லஞ்சம் எல்லாம் கொடுத்த மாதிரியும் அப்படி இப்படின்னு சொல்லி கயிறு திரிச்சுட்டு இருக்கா கயிறு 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 என்னோட கட்சிக்காரர் ஒரு ஏழை பங்காளர் இவருக்கு பின்னால ஒரு பெரிய ஜனசமுத்திரமே இருக்கு இந்த செல்வாக்க வச்சுட்டு இவர் தேர்தல் நின்று எங்க மந்திரி ஆயிடுவாருங்கிற ஒரு பயத்துல ஒரு பீதியில அந்த அரசியல்வாதி வேணும்னு அபாண்டமா இப்படி ஒரு பணியை இவர் மேல சுமத்தி இருக்காருன்னு ஆணித்தரமாக அடித்து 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 ராதா சாம்ராஜ்ய தெரியுமா உனக்கு அவர் லஞ்சம் ஏதாவது கொடுத்தாரா உனக்கு இல்ல சார்

காரன்னை நினைக்க முடியாது எப்படியோ நம்ம மேல கேஸ் போட்ட ராஜ்மோகன் காலி காலி ரமேஷ் அந்த பைல் எடுத்து ஹலோ ஹலோ மாண்பு மகலாக்கிறதுக்காக அல்ப எம்எல்ஏவா யார் பேசறது ராஜ் சாம்ராஜ் ஏனாமா கண்ணேஷ் சௌகியவா

உன்னை வெளியில கொண்டு வந்துட்டேன் உன் மேல பழைய சுமத்தினவங்களே அவங்களுடைய பாவத்தை நிச்சயமா உணர்வாங்க Excuse me. இங்க ராதாங்கர உங்க வீடு எதுமா? இது, இந்த பலாட்டுதான். ரும்ப தேங்க்ஸ். நாமர்ச்சு. தோ, ஓடி போட்ட காரணா, உடன்ன முரச்சு பாப்பியே. போயா! அப்படித்தானே, கண்ட கண்ட பம்பல இங்கு விட்டில் ராத்திரில் நிக்கிமே. அதான் யார்னு பாத்தேன். போயா, நான்? சாம்ராஜ, சாம்ராஜ, வாழ்க்கையிலேயே முதல் முறையா அந்த ஆளை பார்த்ததே கோர்ட் தான் அதுக்கு முன்னால அவனை யாருன்னு எனக்கு தெரியாது உங்க அரசியல் விளையாட்டுல என்ன அனாவசியமா அழுது போட்டு அவமானப்படுத்திட்டீங்க சரி சரி நீ வாங்குன லஞ்சத்தெல்லாம் ஒண்ணும் பங்கு கேட்க சாம்ராஜ்ய பத்தி எனக்கு நல்லா தெரியும் அவன் காசு கட்டாம எந்த காரியம் பார்க்க மாட்டான் ஏ உங்க அரசியலுக்கு ஏதாவது வெட்டானா வாங்கிட்டீங்களா அவங்க கிட்ட வாங்கின பழக்கம் தான் என்னையும் எவ்வளவு வாங்கினேன்னு கேட்க சொல்லுதா இந்த கேள்வியை கேட்கறதுக்கு உங்களுக்கு வெக்கமா இல்ல நீ என்ன வஞ்சந்திக்க பாக்குற அதுக்கு இத்தனை வருஷம் காத்திருக்கணுமா அம்மா ஏமா யாரம்மா அது எது கொண்டு திட்டினாரு அது ஒண்ணும் இல்ல ஆமா இந்த புக்கெல்லாம் படிச்சிட்டியா படிச்சிட்டேன் நல்லா இருக்கா வா தூங்க போலாம்

இந்த தடவாவன் தப்பவே கூடாது பேசுறேன் இன்ஸ்பெக்டர் ரொம்ப முக்கியமான விஷயம் ஆமா நாங்களே மரியல் செஞ்சு புடிச்சுடுவோம் ஆனா அண்ணன் இன்னைக்கு இளைஞரணி தலைவரா பதவி ஏத்துக்க போறாரு அது மட்டும் இல்லீங்க மத்திய மந்திரி பயணி வரவேற்பல அண்ணன் கலந்துக்க போறார் அண்ணன் ரொம்ப பிஸி பிஸி யோ பிஸி சார் நீங்க தான் அந்த காரியத்தை பொறுப்பா முடிக்கணும் நீங்க கவலைப்படாதீங்க எல்லாத்தையும் நாங்க கவனிச்சுக்கிறேன் ராஜ்மோகன் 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 பெரியோர்களே, தாய்மார்களே வாக்காள பெருமக்களே இளைஞரணி தலைவர் மக்கள் தேசிய கட்சியின் தொண்டர் எம்எல்ஏ ராஜ்மோகன் அவர்களை டெல்லியில் இருந்து சென்னை வருகிறார் லாரி மடக்க போறதா இன்பர்மேஷன் வந்து இருக்கு தொண்டர்களும் தாய்மார்களும் லாரி லாரியாக சாரி சாரியாக அலைகடல திரண்டு விமான நிலையத்திற்கு வர வேண்டும் என்று கொள்கிறோம் லாரி ரூட்ல நான் பாத்துக்கிறேன்